Sir
சொல்லுங்கள் சார்.
சொல்லல, நாளைக்கு திரும்ப தான் இருக்கும் போல இருக்கு.
எங்கே சார்?
இன்க்ளூடிங் kcp.
அப்படியா?
ஆமாம்,
கன்ஃபார்ம்டா சார்?
நாளைக்கு நாளை மறுநாள் இருக்கும் போல. ஏதோ ஒரு நாளைக்கே ரெண்டு நாள் இருக்கலாம். நான்
சார்
அது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இன்டர்வியூ வித் அகமது அகமது பட்டேல்.
ஆமாம் சார்.
அதான் ரெண்டு செய்தி வந்துச்சு. Speaks with Ahmed Patel
ah
and there may be tomorrow again.
Tomorrow எங்கே சார்?
இங்கே தான் என்னோட மீதி இருக்கிற ரிலேட்டிவ்ஸு
ஆ
kcp
kcp எதுக்கு சார்?
டைரி. ஹலோ
சார் டைரியா?
அந்த டைரி என்ட்ரி இருக்கு, டைரி என்ட்ரி இருக்குல்ல,
ஐயோ
சொல்லிட்டேன் நான், அவங்க சொல்லிட்டேன்
சார், kcp சைடு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆ ஐயா, அவங்க தேர் பின் டு பிக் லீக்ல சார், அதுனா பிரச்சனை ஆயிடுமே.
ஆ
அவங்க பிக் டைம் பிஸ்னஸில் எப்படி இவங்க எப்படி எதை வச்சு என்னத்துக்கு போவாங்க?
ஏதோ கேட்பாங்க, என்ன என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இல்லை கன்ஃபார்ம்டா சார் நியூஸு?
சார் அன்னைக்கு சொன்னவன் தான் இன்னைக்குன்னு சொல்கிறான்.
ஓ ஓ அப்போ கரெக்டாக தான் இருக்கும்.
எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதி எங்கள் ரிலேட்டிவ் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதியெல்லாம் பார்ப்போம்.
அது பார்க்கலாம். kcp
அதான் அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறான், kcp and your relatives.
ஓ சரிங்க சார்.
Sir
ஆ பார்த்து
சார்
சொல்லுங்கள் சார்.
சொல்லல, நாளைக்கு திரும்ப தான் இருக்கும் போல இருக்கு.
எங்கே சார்?
இன்க்ளூடிங் kcp.
அப்படியா?
ஆமாம்,
கன்ஃபார்ம்டா சார்?
நாளைக்கு நாளை மறுநாள் இருக்கும் போல. ஏதோ ஒரு நாளைக்கே ரெண்டு நாள் இருக்கலாம். நான்
சார்
அது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இன்டர்வியூ வித் அகமது அகமது பட்டேல்.
ஆமாம் சார்.
அதான் ரெண்டு செய்தி வந்துச்சு. Speaks with Ahmed Patel
ah
and there may be tomorrow again.
Tomorrow எங்கே சார்?
இங்கே தான் என்னோட மீதி இருக்கிற ரிலேட்டிவ்ஸு
ஆ
kcp
kcp எதுக்கு சார்?
டைரி. ஹலோ
சார் டைரியா?
அந்த டைரி என்ட்ரி இருக்கு, டைரி என்ட்ரி இருக்குல்ல,
ஐயோ
சொல்லிட்டேன் நான், அவங்க சொல்லிட்டேன்
சார், kcp சைடு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆ ஐயா, அவங்க தேர் பின் டு பிக் லீக்ல சார், அதுனா பிரச்சனை ஆயிடுமே.
ஆ
அவங்க பிக் டைம் பிஸ்னஸில் எப்படி இவங்க எப்படி எதை வச்சு என்னத்துக்கு போவாங்க?
ஏதோ கேட்பாங்க, என்ன என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இல்லை, கன்ஃபார்ம்டா சார் நியூஸு?
சார் அன்னைக்கு சொன்னவன் தான் இன்னைக்குன்னு சொல்கிறான்.
ஓ ஓ அப்போ கரெக்டாக தான் இருக்கும்.
எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதி எங்கள் ரிலேட்டிவ் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதியெல்லாம் பார்ப்போம்.
அது பார்க்கலாம். kcp?
அதான் அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறான், kcp and your relatives.
ஓ
ம்
சரிங்க சார்.
பாருங்க சார்.
ஆ பார்த்து.